இந்தியாவோட செகண்ட் லார்ஜஸ்ட்டு எக்ஸ்போர்ட் டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தா யூரோப்பியன் ரீஜனை சொல்லலாம். யூரோப்பியன் ரீஜனுக்கு நாம் பல வருடங்களாக ஏற்றுமதி பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த ஏற்றுமதி வளர்ந்துட்டே இருக்குது. ஒரு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, இருபத்தி ஒன்றில் நாற்பத்தி ஓரு பில்லியன் டாலருக்கு ஏற்றுமதி பண்ணோம். அது இருபத்தி நாலில் எழுபத்தஞ்சு பில்லியன் டாலராக வளர்ந்துருக்குது. அதே நேரத்தில் இம்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. மார்க்கெட்டில் வந்து வருஷ வருஷம் ஏற்றுமதி இறக்குமதியில் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்தாலும் ஓவராலாக பார்க்கும்போது எக்ஸ்போர்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இந்த சூழலில் நாம் அங்கே என்ன அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், என்ன அதிகமாக இம்போர்ட் பண்ணுறோம், யூரோப்பியன் ரீஜனுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணும்போது ஒரு இந்தியன் எக்ஸ்போர்ட்டருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதியில் மினரல் ஃபியூவல், ஆயில், அதுக்கடுத்து pharmaceutical product, textile, apparel, gems and jewellery, iron and steel இதெல்லாம் வந்து அதிகமாக இங்கேருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள். இது போக ஃபுட் ப்ராடக்ட்லாம் வந்து நாம் நிறைய ஏற்றுமதி பண்ணுறோம், நிறைய அங்கே ரிஜெக்ட்டும் பண்ணுறாங்க. அது ஏன் அப்படின்றத பின்னாடி பார்ப்போம். அதே நேரத்தில் அங்கேருந்து இறக்குமதி அப்படின்னு சொல்லி பார்த்தா முத்து, நவரத்ன கற்கள், jewellery, electrical machinery, plastic, organic chemicals, nuclear reactors, boilers இதெல்லாம் அது அதிகமாக நாம் அங்கேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்னேன், இந்த ஃபுட் ப்ராடக்ட்லாம் நம்ம அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறோம், ஸ்பைசஸ் பண்ணுறோம், பெவரேஜஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இது எல்லாம் அங்கே ஏன் ரிஜெக்ட் ஆகுதுன்னு பார்த்தா யூரோப்பியன் ரீஜனோட அந்த ஸ்ட்ரிக்டான குவாலிட்டி நார்ம்ஸ் இதை வந்து நாம் கரெக்டாக கடைபிடிக்கிறதே இல்லை. அமெரிக்கா கூட இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக வந்து அந்த குவாலிட்டி பேராமீட்டர்ஸை வைக்கிறதில்ல. அவங்கள விட ரொம்ப அதிகமாக குவாலிட்டி பேராமீட்டர்ஸை யூரோப்பியன் ரீஜனில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்க்குறாங்க. ஸோ அதை மீட் பண்ணோம் அப்படின்னா நாம் யூரோப்பியன் ரீஜனுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ் என்னென்னா ஓரளவுக்கு நல்ல ப்ரைஸ் கிடைக்கும். அமெரிக்கா பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தில் கத்தியை வச்சுட்டு பேசுகிற மாதிரி பார்கெயின் பண்ணுவாங்க. யூரோப்பியன் ரீஜனில் டீசெண்டாக நடந்துக்குவாங்க. அமெரிக்காவுக்கு ஒரு ஒரு டாலருக்கு ஒரு பொருளை அதுவும் ப்ராஃபிட்டோடு தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே சர்வசாதாரணமாக ஒரு ஒன் பாயிண்ட் டூ டாலர்ஸ்க்கு நாம் யூரோப்பியன் ரீஜனுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஒரே டிஃப்ரென்ஸ் என்னென்னா குவாலிட்டியில் நாம் நம்பர் ஒன்னாக இருக்கணும், நம்பர் டூ கூட இங்கே வேலைக்கு ஆகாது. ஸோ சரியான குவாலிட்டியான ஒரு பொருள் இருந்தது அப்படின்னா அதை ப்ராஃபிட்டபுளாக எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ரீஜன் அப்படின்னா கண்டிப்பாக யூரோப்பு தான்.